நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா பைசன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன், லால் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு ஒரு இரண்டு தரப்பினருக்கும் நடுவில் நடக்கிற ஒரு பிரச்சனை மை பிரச்சனையை மையமாக வச்சு அந்த கிராமத்துலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து ஃபுட்பாலில் எப்படி வின் பண்ணுறாரு, விளையாட்டுத்துறையில் எப்படி சாதிக்கிறாரு அப்படின்ற அந்த பிரச்சனையெல்லாம் மீறி எப்படி வந்து அந்த விளையா விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை பேஸ் பண்ணி தான் அந்த கதை இருக்கும். இதில் மியூசிக் பார்த்திங்கன்னா நிவாஸ் கே பிரசன்னா அப்படின்றவர் போட்டிருக்காரு. அவர் ஆக்சுவலாக ஒரு பாடகர். இந்த படத்தில் ரெண்டு மூணு பாட்டு எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து லால் பார்த்திங்கன்னா அவர் ஒரு சைடில் இருப்பார், ப்ளஸ் வந்து அமீர் வந்து ஒரு சைடில் இருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தான் அந்த மோதல். குறிப்பிட்ட ஒரு சமூக சமூகத்தினருக்கும் வே வெவ்வேறு சமூகத்தினருக்கு நடுவில் நடக்கிற ஒரு போட்டி, பொறாமை, ஒரு சண்டை, ஒரு விஷயத்துக்கான விஷயத்தை தான் இந்த இந்த படத்தில் பேஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த படத்துக்காக அந்த தூத்துக்குடியில் போய் தங்கி அந்த திருச்செந்தூரில் அங்கே நடக்கிற கபடி போட்டியெல்லாம் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக இருக்கார் ஹீரோ. இந்த படம் பார்த்திங்கன்னா எங்கேயுமே லேக் ஆகாது. இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு ஜாதி பிரச்சனைன்னு சொல்லி ரொம்ப டீப்பாக கொண்டு போய் ஆடியன்ஸை வந்து முகம் சுழிக்காமல் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு தடைகள் வந்தாலும் அந்த விளையாட்டுத்துறையில் வந்து நம்ம சாதிக்கணும்னு நினச்சிட்டோன்னா அதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கக்கூடாது. இந்த ஊருக்குள்ளே நடக்கிற சண்டை பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற விஷயத்தை தான் இதை மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பசுபதி பார்த்திங்கன்னா துருவ் விக்ரமுடைய அப்பாவும் வருவார். ஸோ அவரோட ஆக்டிங் வந்து அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இதில் பசுபதி பார்த்திங்கன்னா அசுரன் படத்தில் வந்து எப்படி ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட்டோ அதே மாதிரியே ஒரு ரோலில் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. லாலோட கேரக்டர் பார்த்திங்கன்னா நாங்கள் எதுக்காக கத்தி எடுத்தோம், எதுக்காக சண்டை போட்டுட்ருக்கோம், எங்கள் சமூகத்துக்காக, மரியாதைக்காக அப்படின்ற விஷயம் வந்து இதை நிறுத்தவும் முடியாது அப்படின்ற ஒரு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அந்த விஷயத்தை தெளிவாக சொல்லியிருப்பார். இது பார்த்திங்கன்னா மனத்தி கணேசன் அப்படின்ற கபடி வீரர், அர்ஜுனா விருது வென்ற வீரருடைய கதையை பேஸ் பண்ணது தான் இந்த ஸ்டோரி. இந்த படம் பூரா பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் எடுத்திருக்காங்க. கிராமத்தோடைய சுற்றுச்சூழல் பார்த்திங்கன்னா ஒரு அந்தளவுக்கு ஒரு இயற்கை சார்ந்ததாக இருக்கும். இந்த படத்தில் பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனைக்குள்ளே போகாமல் அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி தப்பிச்சு நம்ம நினச்சதை அடையணும் அப்படின்ற விஷயத்த தான் துருவ் விக்ரம் வந்து இந்த படம் பூரா பண்ணியிருப்பார். ஸோ படத்தில் எங்கேயுமே லேக் ஆகாது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே தான். பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லாயிருக்கும், மியூசிக் எல்லாமே.
இந்த படத்தில் பெருசாக நகைச்சுவைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது. படம் வந்து கதையோட ஓட்டத்தில் நம்ம கதையில் தான் க கவனமாக இருப்போம். ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் வந்து கடைசியாக அவர் வந்து அந்த கமிட்டி போர்டில் கப கபடி கமிட்டி போர்டில் வந்து செலக்ட் ஆகிடுவார். ஸோ அந்த டைமில் இவங்க ஊரில் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி பசுபதி வந்து அவர் பையனை கூப்பிட்டு போவார். ஸோ அந்த டைமில் போலீஸ் வந்து வழிமறித்து அவங்கள செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் சார் இந்த இதில் சாதிக்கணுன்றதுக்காக தான் எங்கள் பையன் வந்து இந்தளவுக்கு முயற்சி பண்ணுறாரு, தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெ கெஞ்சுவார். ஸோ அந்த சீன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மேட்ச் நடக்கிற போர்ஷன், ரைடு போகிறது, மற்றபடி கபடியில் நடக்கிற கேமிங், அந்த விஷயம்லாம் ரொம்ப அற்புதமாக எடுத்திருப்பாங்க. ஸோ இதில் உண்மையிலே ஒரு கபடி வீரரும் வந்து அதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த டீமுடைய, நம்ம தமிழ்நாடு டீமோட டீமுடைய கேப்டனாக இருப்பார், இந்தியா டீமுடைய கேப்டனாக. ஸோ அவருடைய போர்ஷனும் அவருடைய ஆக்டிங்கும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இவர் கடைசியாக துருவ் விக்ரம் போகிற ரைடு தான் வின் பண்ணி நம்ம பாகிஸ்தானை வின் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த படம் கண்டிப்பாக ஒன்ஸ் பார்க்க வேண்டிய படம் தான். சமீபத்தில் வந்த படங்களில் இது வந்து ஒரு கிராமத்து சப்ஜெக்டாக நல்லாவே ஒரு ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு படம் தான். ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான். Okay, thank you.